ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெலோட ஏர் ஃபைபர். ஸோ நம்ம லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து ஸோ டிஷ்ஷு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருந்தோம். ஸோ ஆக்சுவலாக டிஷ்ஷு வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஸோ ஃபுல்லாகவே மரம் இருக்கிறதுனால சிக்னல் ஒழுங்காக கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஸோ ஓகே பரவாயில்ல, ஏர்டெல்லு ஸோ இல்லை சன் டைரக்ட் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாமான்னு கேட்கும்போது ஸோ அதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஃபைனலாக வந்தது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஏர் ஃபைபர். ஸோ இந்த ஏர் ஃபைபர் பற்றி நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம லாஸ்ட் வீக்லேயே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு பிரதர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரிப்பீட்டாகவும் கேட்டிருந்தார். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் மெயினாக அந்த வீடியோவை நான் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏர் ஃபைபர். ஸோ இந்த ஏர் ஃபைபருக்கும் ஸோ நார்மல் ஃபைபருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பற்றி சொல்லிடுறேன். ஸோ ஏர் ஃபைபருன்றது ஸோ நம்மளுக்கு இசிம் கொடுத்து ஸோ அது மூலயமா ஒரு மொபைல் ஹாட்ஸ்பாட் மாதிரி தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் ஏதாவது மைனஸ் இருக்கா அப்படின்றத பற்றி நான் அந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ப்ளஸ்ஸு வீடியோ இந்த வீடியோவிலே சொல்லிடுறேன். ஸோ ஃபைபர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அவுட் சைட்லேருந்து உங்களுக்கு பில்டிங் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் எடுத்துகிட்டு வருவாங்க. ஒயர் கனெக்ஷன் ஃபைபர் மூலயமா எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ ஃபைபர்ன்றது ஒரு சின்ன லைட்டு ஸ்பீடில் கிராஸ் ஆகக்கூடியது. ஸோ அதனால் அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ஏர் ஃபைபருன்றது பார்த்திங்க அப்படின்னா இசிம்ன்றதை சொல்லியிருந்தேன். ஆமாம். ஸோ அதில் என்னென்ன ப்ளஸ்ஸு மைனஸ்ன்றதை பற்றி பார்த்துடலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நெட்டு ஸ்பீடை தர முடியாது. ஏன் அப்படின்னா ஸோ சிக்னல் எந்த இடத்துல வீக்காக இருக்கோ ஸோ அந்த இடத்துல கம்மியான நெட்டு ஸோ கம்மியான ஸ்பீடு கிடைக்கலாம். ஸோ எந்த இடத்துல அதிகமாக இருக்கோ ஸோ அந்த இடத்துல அதிகமான ஸ்பீட் நெட்டை கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் அந்த டிஃப்ரெண்டேஷன் எல்லாமே நான் அதில் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ 40 Mbps இருந்துச்சு லாஸ்ட்டில். 6 மந்த்து முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 30 MB 40 MBPSல கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை கம்மி பண்ணி 30 MBPSஆக கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் சிக்னல் வந்து வீக்காக வாய்ப்பு இருக்குது. இப்போ வீடு நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வேறு ஒரு இடத்துக்கு போய்டுவீங்க. ஸோ அந்த இடத்துல 4G தான் காமிக்குது உங்கள் மொபைல் நெட்டில் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல இது நல்லா ஃபாஸ்ட்டாலாம் இருக்காது. ஸோ உங்கள் ஏர்டெல் சிம்மு எந்த இடத்துல 5G நல்லா கிடைக்குதோ ஸோ அந்த இடத்துல மட்டும்தான் இது ஏர் ஃபைபரில் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதனால் அதை பார்த்துக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து casual browsing, so social media, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் டவுன்லோடிங், ஸோ அவ்வளோதான் இது யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரீமாக ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டு இன்னும் எனக்கு நல்லா குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா ஸோ நீங்கள் ஃபைபர் போகிறது தான் பெஸ்ட்டு. ஸோ ஒரு ஹோம் யூஸ்க்கு ஸோ இது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு டிவி ஓடும். ஸோ 24 ஹவர்ஸும் டிவி ஓடினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் சின்ன சின்ன டவுன்லோடிங்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் என்ன ரீசன் அப்படின்னா சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா 30 GB தான் கொடுத்துருக்காங்களே ஒரு டேக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்துக்கு 3000 GB தான். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்பீடோடைய கனெக்ஷன் உங்களுக்கு கம்மியாகிடும். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆனால் இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் லாஸ்ட்டாக சின்னதாக தான் குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அது பெருசாக சொல்லலை. ஸோ வந்து எங்களுக்கு போட்டவங்களுக்குமே சொல்லலை. நாங்கள் இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸோ அதனுடைய சைட்டில் நாங்கள் பார்க்கும்போது தான் பெர் டேக்கு 30 ஜிபின்றதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏர் ஃபைபரை பற்றி பார்த்துடலாம் இப்போ. ஸோ ஃபைபரில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அது ஆப்டிக்கல் ஃபைபர் மூலிமா வரும்ன்றதை சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நெட் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான இன்டர்நெட்டே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ கம்மியாகி லோவாகி ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு ஸ்டாண்டர்டான இன்டர்நெட்டு உங்களுக்கு வரும். ஐயா ஒரு ஸ்ட்ரீமிங் பண்ண போகிறீங்க, கேமிங் ஸ்ட்ரீமிங் அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா ஸோ இது நல்லா லேக் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுவுமே நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு ஓகே தான். பட் ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோமு ஸோ அந்த மாதிரிக்கு ஏர் ஃபைபர் ஓகே தான். ஸோ நெட்டு ஸ்பீடுமே ஓகே. நைட் டைமில் மட்டும் சில டைமில் ஒரு நாள் தூறல் போடும்போது ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் MBPS speed கம்மியாச்சு. ஸோ மழை பெய்யும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோனஸ் இருக்குது இதில் ஏர் ஃபைபரில். ஸோ இதை நான் எங்கேருந்து எடுக்கலை. ஸோ நான் இந்த 1 வீக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்து நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வீடியோ போட்டேன் அப்படின்னா ஸோ அதனுடைய ப்ளஸ்ஸு மைனஸ்லாம் பார்த்து என்னால் சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் நான் 1 வீக்கு ஒர்க் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவே போடுறேன். கமெண்ட் பண்ண பிரதர், ஸோ அவர் திருப்பி திருப்பி ரிப்ளை பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ எடுத்த உடனே ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே வீடியோ போட்டோம் அப்படின்னா குவாலிட்டியான ஒரு ரிவ்யூவாக இருக்காது. அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிவ்யூ போடுறோம். ஏர் ஃபைபரில் மொபைல் நெட்டுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா நல்லாவே இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரீமில் கொடுத்த இந்த ஆண்ட்ராய்டு ஓஎஸை பற்றி நான் சொல்லியே ஆகணும். சூப்பராக இருக்குது, நிஜமாகவே நல்லா இருக்குது, செம்ம ஸ்பீடில் இருக்குது. ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சு. ஸோ அதுவும் டிவியில் பார்த்தீங்கன்னா இன்பில்டு ஆண்ட்ராய்டு ஓஎஸ் வந்துச்சு. ஸோ நான் ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு HDMI click பண்ணுறேன் அப்படின்னா அது ஒரு 2-3 செகண்டு அப்புறம் தான் வருமே. நம்ம எந்த ஒரு ஆக்ஷன் கொடுத்தாலுமே அது கொஞ்சம் டிலே ஆகி தான் வரும். எனக்கு அந்த ஆண்ட்ராய்டு டிவியில் டிஷ்ஷு பாக்ஸ் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, செம்ம ஸ்பீடாக இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 9.5ன்றதே கொடுத்துருவேன். ஸோ நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவோட பர்ஃபார்மன்ஸு, இந்த எக்ஸ்ட்ரீமு, ஸோ அதுவுமே லேக் இல்லாமல் தான் ஓடுது, நல்லா இருக்குது. ஸோ இது ப்ரைஸ் தான் கொஞ்சம் அதிகம். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லிப்பில் கொடுக்கும்போது என்ன ப்ரைஸ் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 700 சம்திங் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் எனக்கு சார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா 824 ரூபா கிட்ட வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ நான் சப்போஸ் எனக்கு ஃப்யூச்சரில் 3 மந்த்துக்கு அப்புறம் பேமெண்ட்டை நான் கட்டுற மாதிரி இருந்தால் நான் எவ்வளோ கட்டியிருக்கேன் அப்படின்றத ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். ஸோ ஓகேங்களா. ஏர்டெலுடைய சப்போர்ட்டு, நீங்கள் வந்து ஒரு லோக்கலில் ஒரு டிஷ் கனெக்ஷன் கொடுக்குறவங்க, ஸோ அவங்கள மாதிரி காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கினீங்கன்னா ஸோ அவங்க வந்து பார்க்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏர்டெல்லெல்லாம் இது பண்ணிங்கன்னா ஸோ நாங்கள் செக் பண்ணிகிட்ருக்கோம் சார், செக் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் ஏர்டெலுடைய சப்போர்ட்டு அந்தளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 4K and ஆடியோவுக்கு போயிடலாம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நிஜமாகவே இதுவும் நல்லாயிருக்கு. ஏன்னா நான் சொன்னேன் தெரியுங்களா, ஆண்ட்ராய்டு ஸ்பீடுக்கு எனக்கு டிவி எந்த அளவுக்கு ஸ்லோவாக இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி 4K அந்த கலர் ரெசல்யூஷனுமே பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் எனக்கு பிளர்ராக தான் இருந்துச்சு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கலரில் இருக்குது இல்லைங்களா, அந்த கலர் எனக்கு ஆண்ட்ராய்டில் டல்லாக இருந்துச்சு. அதே இந்த ஏர்டெலுடைய எக்ஸ்ட்ரீம் ஆண்ட்ராய்டு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக சூப்பராக இருக்குது. அந்த 4K எல்லாமே சப்போர்ட் பண்ணுது. ப்ளஸ் யூடியூப்லையுமே எனக்கு 4K support பண்ணுச்சு. ஸோ நம்ம ப்ளே பண்ணக்கூடிய எல்லா வீடியோவுமே எனக்கு 4Kவிலே ஓடுது. ஸோ அது நல்லாயிருக்கு. அதேமாதிரி ஆடியோ குவாலிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் ப்ளூடூத் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வீட்டில் ஆம்பிளிஃபையர் இல்லை ஹோம் தேட்டர் இல்லை ஹெட்ஃபோன் எதனா யூஸ் பண்ணுறீங்க இல்லை சவுண்ட் பார் எதனா யூஸ் பண்ணுறீங்கன்னா ஸோ ஒயர்டு இல்லாமல் ஒயர்லெஸ்ஸாகவே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் இதான் என்னோடய ரேட்டிங். ஸோ இதில் எனக்கு இடிக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் தான். ஏன்னா கேபிள் கனெக்ஷனில் இல்லை டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து 400க்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ இது 800 டபுளாக வருது. ஸோ அது ஒன்று மட்டும்தான் இதில் அதிகம். 4K பிடிச்சிருந்தது. 4Kயில் வீடியோ நான் யூடியூப்பில் ப்ளே பண்ண அது நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி சொல்லியிருந்தேன். ஸோ இதில் ரிமோட்டை பற்றி சொல்லி ஆகணும். ரிமோட் வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஆன் பண்ணும்போது மட்டும் அந்த எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஏர்டெலோட எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ். ஸோ அதுக்கு ஸ்ட்ரெயிட்டில் வச்சு நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வேறு ரூமுக்கு போயிட்டீங்க இல்லை படுத்துட்டு இருக்கீங்க, ஸோ ரிமோட் வந்து கீழே இருக்குது, ரொம்ப கீழே கிடக்குது. ஸோ நீங்கள் எங்கேருந்து ஆப்ரேட் பண்ணாலும் இது ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து எப்படின்னா ப்ளூடூத் மூலயமா கனெக்ட் ஆகிருக்குது. ஸோ அதனால் இது வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ஏன்னா பக்கத்து ரூமே, ஸோ நம்ம அதை பார்த்து தான் காட்டணுமான்னு இல்லை. ஸோ நீங்கள் எங்கே வச்சு ஒர்க் பண்ணாலுமே ரிமோட் வந்து சென்ஸ் பண்ணுது. ஸோ இது நல்லாயிருக்கு. ஆண்ட்ராய்டோடைய ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராக இருக்குது, கலருமே சூப்பராக இருக்குது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா வாங்கலாமா ப்ரோ கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். ஸோ பட்ஜெட் மட்டும் உங்களுக்கு ஓகே ப்ரோ, 800 தானே, எனக்கு நெட்டும் வர ஓகே. நம்ம இப்போ ஜிபி மேலாம் யூஸ் பண்ண மாட்டோம் அந்த அளவுக்குலாம். ஏன்னா நம்ம மொபைல்லே பார்த்தீங்கன்னா 2 GB மேலே நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகுது 50% அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் இது ஓகே தான். பட் நீங்கள் ரொம்ப கம்பெனி ஒரு இன்ட்ரெஸ்ட் பிஸ்னஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இது ஒர்த்தாக இருக்காது, அது ஃபைபர் தான் ஒர்த்தாக இருக்கும். ஸோ ஒரு வீட்டுக்கு கண்டிப்பாக இது ஒர்த்து, நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. என்னுடைய ரேட்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸு. ஸோ எவ்வளோ ப்ரோ காஸ்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 3 மாதத்தோடைய ரீசார்ஜ் அமௌண்ட்டை தான் அவங்க அட்வான்ஸாக வாங்கிட்டாங்க. ஸோ எவ்வளோ வாங்கினாங்க அப்படின்னா 2500 ரூவா வாங்கினாங்க. ஸோ இந்த 2500 ரூவா எதுக்குன்னா அந்த 3 மாதத்துக்கான ரீசார்ஜ் பிளானுக்கு மட்டும்தான். ஸோ மற்றபடி அந்த ரவுட்டர் டிஷ் எல்லாமே ஃப்ரீ, இன்ஸ்டலேஷனும் ஃப்ரீ தான். ஸோ ஆக்சுவலாக எங்கள் வீட்டை சுற்றி நிறைய மரம் இருந்ததுனால ஸோ அதெல்லாம் அவங்க கட் பண்ணி கொடுத்தாங்க. ஏர்டெல் சைட்லேருந்து யாருமே வரல. ஸோ நான் வந்து லோக்கலில் தான் காண்டாக்ட் பண்ணி கூப்பிட்டேன். ஸோ அதனால் அவருமே பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஏர்டெல் சைட்லேருந்து எங்களுக்கு கமிஷன் கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி இன்ஸ்டலேஷன் சார்ஜ்லாம் நீங்கள் தரத்தேவையில்ல அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 300 கொடுத்தோம். எதுக்காக அப்படின்னா ஸோ அந்த மரம்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஏறினாங்க. ஆக்சுவலாக அவங்களோட ஒர்க்கு பிடிச்சிருந்தனால நான் கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய விஷஸ் தான். ஸோ மற்றபடி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஓகேங்களா, thank you.